இனிய மாலை வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். சகோதரி கலாவதி அவர்கள் முப்பத்தி நான்கு ஆண்டுகள் இந்த நிறுவனத்தில் பணிபுரிந்தார்கள். அவர்கள் பணியில் எப்படி இருந்தாங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு சாதாரண ஒர்க்கராக தான் அவங்க சேர்ந்தாங்க. ஆனால் வந்து அதுக்கப்புறம் அவங்க திறமையால் ஒரு ஆப்ரேட்டராக எல்லா மிஷின்லையும் ஆப்ரேட் பண்ணுறது, ஒரு கேப்சர் செக்ஷன், ஒரு டேப்லெட்டு, பஞ்சிங் எல்லாமே நல்ல ஒரு திறமையாக வந்து பணியாற்றினாங்க. சாரே சொல்லிட்டாரு, அதை பற்றி நான் முழுசாக சொல்லலை. ஒரு சில விஷயத்த நான் சொல்கிறேன். இப்போது அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படின்னு ஔவையார் சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படி சொன்னாங்க? அரிது அரிது, இந்த ஐந்து அறிவு ஜீவனில் இருந்தால் ஆறாவது அறிவு மனிதன் வந்து தோன்றுவார். இந்த ஆறாவது அறிவு எப்படி எழுச்சிட்டு வரும்? எல்லா உருவத்தில் காட்டிலும் அறிவில் காட்டிலும் மனித அறிவு வந்து சிறப்பானது. அது வந்து படிப்பு அறிவாக இருக்கலாம், இல்லை அனுபவ அறிவாக இருக்கலாம். இப்போது மகான்கள் நம்மளோட வாழ்க்கை சிக்கல் உணர்ந்து வாழ்க்கை நிலைக்கு தேவையானதை சொன்னவங்க தான் மகான்கள். அந்த அறிவு நிலையில் உயர்ந்து மனிதனோட அறிவில் உயர்ந்தவர்கள் தான் மகான்கள் சொல்கிறோம். இன்றைக்கி அவங்க கொடுத்த புக்கெல்லாம் தான் நம்ம படித்து நம்ம அறிவில் விரிவடைகிறோம். படிப்பறிவு அப்படின்னு சொல்லும்போது இப்போ ஒரு டாக்டருக்கு படிக்கிறோம். டாக்டருக்கு படிக்கும்போது யூராலஜி, நியூராலஜி, நரம்பு, மூளை அப்படின்னு உடம்பு சம்மந்தப்பட்ட எல்லாத்தையும் நம்ம பகுத்து பகுத்து இந்த டாக்டர்கிட்ட போனால் இது நல்லாயிருக்கும், இந்த டாக்டர்கிட்ட போனால் இது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி உடல் கூறுகளை பிரித்து படித்தது தான் டாக்டர். ஆனால் நம்மளோட வாழ்க்கையோட சிக்கல்களை உணர்ந்து அதுக்கு வழிகாட்டியாக இருப்பது மகான்கள் மட்டும்தான். அந்த வழியை பின்பற்றினா மட்டும்தான் நம்ம வந்து வாழ்க்கையில் நம்மளோட ஆன்மா, இப்போது தொழில் செய்கிறோம், டாக்டர் தொழில் செய்கிறோம், அது பொருளாதார அறிவு. இது வந்து ஆன்ம அறிவு. நம்மளோட ஆன்மா ஆன்மா வந்து நிலையானது. நம்ம இறந்த பின்னு கூட இந்த ஆன்மா அழிவில்லாது என்ன பதிவு வச்சிருக்கோமோ அதோட கேரக்டரோட தான் அது இருக்கும். நம்ம இந்த பிறவியில் மனிதனாக பிறந்திருக்கோம். நம்மளை பற்றி உணரலைன்னா இந்த பிறவி விட்டால் வேறு எந்த பிறவி கிடைக்கும், எப்போ வாய்க்கும் அப்படின்னு சொல்லி உணர முடியாது. இப்போது ஒரு மனிதன் அந்த மகான்களை பற்றி தெரிஞ்சிக்கும் போது இப்போ வாழ்க்கைக்கு ஆன்மீகம் தேவைதானா? இப்போ ஒருத்தர்கிட்ட போய் நம்ம ஒரு விஷயம் கேட்குறோம், ஏங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறோம். கேட்கும்போது எனக்கு பிள்ளைய படிக்க வைக்கணும், பொண்ணை படிக்க வைக்கணும், எனக்கு பணம் காசு தேவைப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு பொருளாதார நெடு நெருக்கடி.
இதே வேற ஒரு நபரோட நம்ம போய் கேட்குறோம், ஏங்க எப்படி இருக்கீங்க, வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறோம். நம்ம கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, என்னங்க வீடு இருக்குது, பேங்க் பேலன்ஸ் இருக்குது, பசங்க எல்லாமே அமெரிக்காவில் இருக்காங்க, அங்கே இருக்காங்க, இங்கே இருக்காங்க, ஆனால் வாழ்க்கையில் சரியான பசி இல்லை, தூக்கம் இல்லை, அமைதி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அதுக்கு எது காரணம்? அந்த அமைதியான வாழ்க்கைக்கு எது தேடும்னா அந்த ஆன்மீகம் மட்டும்தான். பணம் மட்டுமே, பொருளாதாரம் மட்டுமே ஒரு மனுஷனோட வாழ்க்கையை நிறைவு செய்ய முடியாது. வாழ்க்கைக்கு ஆன்மீகமும் அவசியம். அந்த வாழ்க்கை என்னன்றதை நம்ம உணர்ந்து வாழணும். இப்போ ஒருவரோட வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வு இருக்கும். பொண்ணு சரியாக இருக்கும், புள்ள சரியாக இருக்காது, புருஷன் சரியாக இருக்கும், புருஷன் சரியாக, மாமியார் சரியாக இருக்கும், சரி இருக்காது. ஏன் அப்படின்ற ஒரு கஷ்டம், அப்படி ஒரு சூழ்நிலை அப்படின்றப்போ அந்த மகான்கள் வந்து ஒரு பாட்டு சொல்லியிருக்காங்க. அந்த சின்ன பாட்டோட முடிச்சுக்கிறேன். வினைப்பதிவே தேகம் கண் கண்டாய், வினைப்பதிவே தேகம் கொண்டாய், வினைப்பதிவை வினைப்பதிவாம் இச்சுமையை விடுத்து தூய்மை பெறவே நினைவாய் உடல் எடுத்தேன், நிலம் மீது விழுந்த பின் என்னை மறந்தேன், உனை ம எந்தன் வினை மறந்தேன், உனை மறந்தேன் இறைவா அப்படின்னு ஒரு சித்தர் எழுதியிருக்கார். இந்த பாட்டோட அர்த்தம் என்னன்னா, இந்த ஆன்மா இந்த உலகத்துக்கு வரும்போது இந்த தேகம் கிடைக்கிறதே, இந்த உடம்பு கிடைக்கிறதே ஏதோ ஒரு கர்ம பயனை அனுபவிக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்கு தான் இந்த பூ உலகம் நோக்கி வருது. வரும்பொழுது இங்கே இருக்கிற சூழ்நிலையை பார்த்து அவங்கள மாதிரி நான் இல்லையே, இவங்கள மாதிரி நான் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வேதனைப்பட்டு வேதனைப்பட்டு துயரப்பட்டு நம்ம வந்த வேலையை விட்டுட்டு அது வந்து கரை சேராமல் போயிடுது. அதுக்கு தான் என்ன சொல்கிறாருன்னா, அந்த வினைப்பதிவு கழிக்கிறதுக்கு தான் நம்ம புருஷங்க, பிள்ளைங்க, நம்ம வாழ்க்கை உறவினர்கள், சுற்றத்தார்கள் இவங்கெல்லாம் வந்து நம்ம கர்மத்தை கழிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. ஒருத்தர் ஒரு கஷ்டத்தை நம்மளுக்கு கொடுக்கும்போது அது நம்ம கர்மம் கழியிறதா நம்ம நினச்சிக்கணும். கர்மத்தை கழிக்கிறதா நம்ம நினச்சோம்னா வாழ்க்கையை நான் வந்து எளிமையாக கடந்து போயிடலாம் அப்படின்னு நான் ஒரு சித்தர் சொல்லியிருக்காரு. அதை நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கினேன். இப்போது கலாவதி அம்மையார் வந்து நிறைவு பெறாங்க. அவங்கள வந்து நம்ம வாழ்த்துவோம். கலாவதி அம்மையாரோட உடல் நலம் வாழ்க வளமுடன், அவர்களோட மனவளம் வாழ்க வளமுடன், அவர்களோட குடும்ப நலம் வாழ்க வளமுடன், அவர்களோட சுற்றத்தார் நலம் வாழ்க வளமுடன். இறுதி அவங்க வந்து அமைதியாக இருந்து வாழ்க்கையில் எல்லா வளமும் பெற அவங்க மன அமைதி தேவை, அதுதான் முக்கியம். அந்த மன அமைதி அவங்களுக்கு கிடைக்கட்டும். வாழ்க வளமுடன் என்று சொல்லி.